அன்பர்களே, அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரன் சொல்ல போகிறேன். இந்த சனி பயிற்சி, வரக்கூடிய சனி பயிற்சியில் விருச்சிக ராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு குறைய தான் போகுது. ஏனென்றால் இது நாள் வரைக்கும் அர்த்தாசம் சனியாக இருந்து வந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு மாறுகிறார். இப்போ ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 2, 7, 11 இந்த 3 இடத்தையும் பார்க்குறார். பொதுவாக ஐந்தாம் இடத்துல வந்தால் என்ன நல்லது கெட்டது நடக்கும்னா, ஐந்தாம் இடத்துல நீங்கள் நினைச்ச எண்ணம் பலிதமாகும். இது வரைக்கும் பிளான் பண்ணியிருப்பீங்க, நினச்சிருப்பீங்க, ஒரு மனசில் ஒரு விஷயத்தை முடிக்கணும்னு நினச்சிருப்பீங்க, அது கண்டிப்பாக முடிஞ்சிடும் சனி பயிற்சிக்கு அப்புறம். அதே மாதிரி முன்னோருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடச்சிரும். வெளிவர பழக்க வழக்கங்கள், மக்கள் தொடர்பு எல்லாமே நல்லபடியாக இருக்கும். அதில் முன்னே முயற்சி எடுத்து நல்லா ஜெயிச்சு வருவீங்க. பேரும் புகழும் வரும், கண்டிப்பாக வரும். இருந்தாலும் உங்களுக்கு புத்தி கொஞ்சம் மந்தமாக ஏற்படும், சிந்தனை குழப்பம் வரும். அதாவது குழப்பம்னு சொல்லுவாங்க இல்லையா, குழப்பமான புத்தி வரும். அப்போ நீங்கள் அதுலேருந்து தவிர்த்துக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? அடிக்கடி தியானம் செய்யணும், யோகாசனம் பண்ணலாம், தியானம் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை தவம் இருந்து தியானம் பண்ணிட்டு வரலாம். விடியகாலம் பிரம்மமுகூர்த்தத்தில் வழிபடலாம், படுக்க போகும்போது வழிபடலாம், இப்படிலாம் பண்ணிட்டு வரணும். அதுக்கு தான் இந்த எச்சரிக்கையான பதிவு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு புத்தி மாறும், மனக்குழப்பங்கள் ஏற்படும். அதுக்காக தான் அடிக்கடி இந்த தியானம், தவம், ஜபம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறார், ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, ஏழாம் இடத்தை பார்க்குறாரு, 11ஆம் இடத்தை. அப்போ கொடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கல்வியில் ஏற்படுற மந்த நிலை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். படிப்பு தொடர்ந்து வரணும், முயற்சி எடுக்கணும், விடாமுயற்சி எடுக்கணும். குடும்பத்தில் உங்களுடைய ஆதரவாக இருக்கணும். கணவன் மனைக்குள்ளே அந்யோன்யமாக இருக்கணும். எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கணும், நீங்களே பேசி சரி பண்ணிக்கணும். அதே மாதிரி தொழிலில் உள்ள கூட்டாளிகள், நண்பர்கள், வியாபாரத்தில் உள்ள கூட்டாளிகள், இவங்கெல்லாம் ஆதரவாக அன்பாக இருந்து அவங்க கூட நடந்துக்கணும். கரெக்டாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், சத்தியமாக இருக்கணும். அப்போ தான் இது மாதிரி நடந்துக்கணும். பெரிய மனுஷங்களோட நல்லா இணக்கமாக இருக்கணும். அவங்க மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். இது மாதிரிலாம் பண்ணி வந்தீங்கனாலே நல்ல விஷயம் நடக்கும். பெரும்பாலும் உங்களுக்கு நன்மையான விஷயங்கள் தான் நடக்க போகுது இந்த சனி பயிற்சியில். இருந்தாலும் தீமையான விஷயங்கள் நடக்கும்போது அதுக்கு எப்படி நடந்துக்கணும்னு சொல்லியிருக்கேன். நிறைய நோயப்பட்ட ஏழை எளியவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க, மருத்துவத்துக்கு உதவி பண்ணுங்கள்.
நீண்ட நாட்களாக படுத்த படுக்கையாக இருப்பாங்க, அவங்களெல்லாம் போய் உதவி பண்ணிட்டு வரலாம். அது மாதிரிலாம் செய்யலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக அந்த சனியோட கெடுபலன்கள் குறையும். சனி பயிற்சியின் போது நீங்கள் கெட்டியாக ஒரு தெய்வத்தை பிடிச்சிக்கணும்னு சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மகா காளி, காளி தேவி தான். காளி தேவி வழிபட்டிங்கனாலே பிரச்சனை தீர்ந்துடும். அதுவும் சனிக்கிழமையில் வழிபட்டது நல்லது. அஷ்டமி சனிக்கிழமையில் ரொம்ப காளி தேவி வழிபடுறது நல்லது. பஞ்சமியில் வழிபடலாம், செவ்வாய் வெள்ளி வழிபடலாம், அமாவாசை பௌர்ணமி வழிபடலாம். இது மாதிரிலாம் வழிபட்டணும். தொடர்ந்து காளியம்மன் காளி தேவி வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சனியுடைய பாதிப்புலேருந்து குறைஞ்சிரும். சனிக்கேற்ற பிரீத்தி கிடைக்கும். அந்த காளியம்மனுக்கு எலுமிச்சம்பழம் மாலை போட்டு வணங்கி விடலாம். பூசணி தீபம் ஏற்றி வழிபடலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். பௌர்ணமியில் எலுமிச்சம்பழம் மாலை போடலாம். 11, 27, 54, 108 அந்த வகையில். அமாவாசையிலே பூசணி தீபம் ஏற்றலாம். 2 பூசணியை வெட்டி உள்ளே இருக்கிறத எடுத்துகிட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போட்டு வரங்க. இது மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் அந்த காளி தேவி பிடித்து கொண்டீங்கனால் இந்த சனியால் ஏற்படக்கூடிய கெடுப்பம் கொஞ்சம் நாட்கள் ஏற்பட போகிறோம்னு சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ்ன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.